அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் பணைய கைதிகளாக இருக்கும் இஸ்ரேலிய பணைய கைதிகளை உடனடியாக விடுவிக்காவிடின் மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும் என ஹமாஸுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதற்கு தற்போது பதிலடி கொடுத்திருக்கும் ஹமாஸ் இயக்கம் ஒரு திறந்த கடிதம் மூலம் பல விடயங்களை ட்ரம்புக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட போகின்றது என்ற விடயத்தை மிக தெளிவாக தற்போது சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அமெரிக்காவுக்கு பேரிடியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவிலிருந்து இஸ்ரேலிய பணைய கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும், அல்லாதுவிட்டால் ஹமாஸ் மீது மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்துவேன் என ட்ரம்ப் தெரிவித்திருந்த சூழ்நிலையில் தற்பொழுது குறிப்பாக அமெரிக்க அதிபர் தன்னுடைய ஓவல் மாளிகையில் காசாவில் ஹமாஸின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்ட 8 முன்னாள் இஸ்ரேலிய கைதிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், அதன் பின்னர் அவர் அந்த கைதிகளினுடைய கதைகளை கேட்டு மிகப்பெரிய அளவில் துயருற்றார், பொறுமை இழந்தார், அவர்களின் கதைகளை கேட்டு கண்ணீர் சிந்தினார் என அமெரிக்க ஊடகங்களும் மேற்குலக நாடுகளின் ஊடகங்களும் ஏன் அமெரிக்க அதிபருக்கு நெருக்கமான எலன் மாஸ்கும் கூட தன்னுடைய சமூக வலைத்தள பதிவில் மிகப்பெரிய அளவில் சிலாகித்து செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். அதாவது இந்த 8 பணைய கைதிகளினுடைய கதைகளை கேட்டவுடன் ட்ரம்ப் மிகப்பெரிய அளவில் கவலை அடைந்து விட்டார் என்று தெரிவித்தார்கள். அதற்கென்று ஹமாஸ் அமைப்பு ஒரு பதிலடியை கொடுத்திருக்கின்றார்கள். நீங்கள் முடிந்தால் அந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளை சந்தித்ததைப் போல விடுவிக்கப்பட்ட பாலஸ்தீன கைதிகளை சந்தித்து உங்களால் பேச்சுவார்த்தை நடத்த முடியுமா? பாலஸ்தீன கைதிகளை சந்தித்து மதிப்பு கொடுக்க முடியுமா? அவ்வாறு நீங்கள் சந்திக்க வேண்டும். காசாவில் நடந்து வரும் போர் நிறுத்தத்தில் விடுவிக்கப்பட்ட பாலஸ்தீனர்களை சந்திக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை வலியுறுத்தி இருப்பதுடன் பணைய கைதிகளின் உடைய தாங்க முடியாத துன்பம் குறித்து பேசியது போல நீங்கள் பாலஸ்தீன அரசியல் கைதிகளினுடைய துன்பங்கள் குறித்தும் பேசுங்கள். அவர்களுக்கு சிறைகளில் இழைக்கப்பட்ட அநீதிகளை குறித்து, அட்டூழியங்களை குறித்து உங்களால் பேச முடியுமா? பாலஸ்தீன அரசியல் கைதிகளையும் இஸ்ரேலிய அரசியல் பணைய கைதிகளைப் போல உங்களால் சமானமாக நிறுத்தி பார்க்க முடியுமா என்று ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஹமாஸினுடைய மூத்த தலைவர் பாஷம் நைம் ட்ரம்ப் எழுதிய திறந்த கடிதத்தில் 9,500க்கு மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகள் தற்போதும் இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். ஜனவரி 19க்கு நடைமுறைக்கு வந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஆயிரக்கணக்கான கைதிகள் விடுவிக்கப்பட்டாலும் கூட இன்னமும் 9,500 பேர், ஏறக்குறைய 10,000 பேர் இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் குறித்தும் பேசுங்கள். ட்ரம்புக்கு ஒரு நெற்றி அடியை ஹமாஸ் கொடுத்திருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலிய கணைய கைதிகள் நூற்றுக்கணக்கானவர்களை குறித்து ட்ரம்பும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் மேற்கத்திய ஊடகங்களும் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அங்கு ஆயிரக்கணக்கான கைதிகள் கைகள் உடைக்கப்பட்டு, கால்கள் உடைக்கப்பட்டு, மின்சார அதிர்ச்சி கொடுக்கப்பட்டு, நாய்களை விட்டு கடிக்கப்பட்டு என சொல்ல முடியாத அளவுக்கு அல்லது கேட்பதற்கே மிக பெரிய அளவில் அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய சித்திரவதைகளை தாங்கிக் கொண்டு இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். விடுவிக்கப்பட்ட கைதிகள், பாலஸ்தீன கைதிகள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கதைகளும் நெஞ்சை பிளக்கும் வகையில் மிக பயங்கரமான கொடூரங்கள் அங்கு நிறைவேற்றப்பட்டு கொண்டிருப்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. இதைத்தான் ஹமாஸ் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். முடிந்தால் பாலஸ்தீன கைதிகளையும் சந்தியுங்கள், அவர்களுடைய துன்பம் குறித்தும் பேசுங்கள். அப்படி என்றால் உங்களை ஒரு சமாதானம் மிக்க அல்லது ஒரு நடுநிலையான மனிதர்களாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதைத்தான் அவர்கள் மறைமுகமாக கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கைகள், அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய கருத்துக்கள் பணைய கைதிகளின் உயிர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும், அவர்கள் கொல்லப்படக்கூடிய வாய்ப்புகளைத்தான் இஸ்ரேலினுடைய இராணுவ நடவடிக்கைகள் ஏற்படும் என ஹமாஸ் எச்சரித்துள்ளது. வியாழக்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு வீடியோ உரையில் ஹமாஸ் புதுப்பிக்கப்பட்ட சண்டை உட்பட அனைத்து சாத்தியக்கூறுகளுக்கும் தயாராக இருப்பதாக செய்தி தொடர்பாளர் அபு இதா கூறியிருக்கின்றார். போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்ததைத் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் பணைய கைதிகளை விடுவிக்க கோரி இஸ்ரேல் காசா முழுவதும் மனிதாபிமான பணிகளை நிறுத்தியிருக்கும் சூழ்நிலையிலும் தாக்குதலை மேற்கொள்ள தயாராக இருக்கும் சூழ்நிலையிலும் இந்த கோரிக்கை தற்போது ஹமாஸ் இயக்கத்தினரால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய நடவடிக்கைகளும் மிரட்டல்களும் இராணுவ சார்ந்த நடவடிக்கைகளும் அவர்கள் உயிரை கொல்லுமே தவிர அவர்களை ஒருபோதும் விடுவிக்க மாட்டாது. இதைத்தான் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். ஹமாஸை தாக்குவதாக, பாலஸ்தீனத்தை தாக்குவதாக சொல்லிக்கொண்டு காசாவில் கொடூரமான வான்வெளி தாக்குதல்களை நடத்திய இஸ்ரேலின் தாக்குதலில் பல இஸ்ரேலிய பணைய கைதிகளும் கொல்லப்பட்டிருந்தார்கள். சிறிய குழந்தைகள் கூட உயிரற்ற உடல்களாக ஹமாஸினால் ஒப்படைக்கும் அளவுக்கு அங்கு இஸ்ரேலின் தாக்குதல் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது. அதே நிலையும் இன்றும் ஏற்படுத்த வேண்டாம் என்பது ஹமாஸினுடைய அபு உபைதாவினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அடுத்து மார்ச் 6ஆம் தேதி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தியது குறித்து இஸ்ரேலிய ஊடகங்கள் கேலி செய்யும் வகையில் பல்வேறுபட்ட செய்திகளையும் வெளிப்பாடுகளையும் செய்திருந்தார்கள். இந்த நிலையில் அமெரிக்க அதிபரும் அதற்கு பதில் வினையாற்றி இருக்கின்றார். ஹமாஸுக்கு நாங்கள் பணம் கொடுக்கவில்லை என்றும் அனைத்து பணைய கைதிகளையும் திரும்ப பெறுவதற்கான ஒரு பேச்சுவார்த்தையில் தான் ஈடுபட்டோம் என ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸின் தலைமைக்கு பணப்பைகளை அனுப்பி ஹமாஸுக்கு நிதியுதவி செய்தார். ஆனால் நாங்கள் அவ்வாறு செய்யவில்லை என ட்ரம்ப் கூறியிருப்பது குறிப்பாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஹமாசுடன் அமெரிக்கா நேரடி பேச்சுவார்த்தை நடத்தியது ஒரு முருகல் நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக உள்ளது. அடுத்து அல் அக்ஸா மசூதியில் தொழுகை நடத்துவதற்கு குறிப்பாக இந்த ரமலான் காலப்பகுதியிலே முதலாவது ரமலான் நோன்பு காலத்தின் வெள்ளிக்கிழமை இன்று ஆரம்பித்திருக்கின்றது. இந்த வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்கள் அல் அக்ஸாவில் ஒன்று திரள்வார்கள் என எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் அரசும் இராணுவமும் மிகப்பெரிய அளவில் அங்கு பாலஸ்தீனர்களின் வழிபாட்டுரிமையை கேள்விக்குட்படுத்தும் வகையில் மிகப்பெரிய தடைகள், இடையூறுகள், சோதனை சாவடிகளை அமைத்து மிகப்பெரிய அளவிலான நெருக்கடியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அல் அக்ஸா மசூதியை அணுகுவதை தடை செய்வதற்காக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை இஸ்ரேல் இராணுவம் மேற்கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அல் அக்ஸா மசூதியை அணுகுவதை உறுதி செய்வதற்கு பாலஸ்தீனர்களின் வழிபாட்டுரிமையை மீட்டுக் கொடுப்பதற்கு சர்வதேச சமூகத்துக்கு பல அமைப்புகளும் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். எங்கள் மக்கள் ஜெருசலேமுக்குள் சுதந்திரமாக நுழைந்து இந்த ரம்லான் காலத்தில் பிரார்த்தனை செய்ய உதவும் வகையில் சர்வதேச சமூகம் தலையிட வேண்டும், இஸ்ரேல் இராணுவத்தினுடைய அட்டூழியங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என பாலஸ்தீன வெளியுறவு அமைச்சகமும் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ரம்லானின் முதல் வெள்ளிக்கிழமை இஸ்லாத்தின் மூன்றாவது பெரிய புனித தலமான அல் அக்ஸா மசூதியை அணுகுவதை இஸ்ரேல் தடை செய்துள்ளதால் இந்த அழைப்புகள் வந்துள்ளன. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் அல் அக்ஸா மசூதியில் இவ்வாறான தடைகளை ஒருபுறம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள மசூதிகளில் மிகப்பெரிய அளவில் சோதனை நடவடிக்கை செய்வதாக கூறி அங்கு ரம்லான் தொழுகைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். பாலஸ்தீன அதிகார செய்தி நிறுவனமான நவ்லப்ஸில் இருக்கக்கூடிய வஃபா செய்தி நிறுவனம் தெரிவிக்கையில் நப்லஸில், துல்கரேமில் பல்வேறுபட்ட பகுதிகளில் வெள்ளிக்கிழமை தொழுகை நடத்துவதை தடுத்ததாக இஸ்ரேல் படைகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பாலஸ்தீன பாதுகாப்பு வட்டாரங்கள் ஊடுருவலில் போது 3 பாலஸ்தீனர்கள் தடுத்து வைக்கப்பட்டதாக கூறியிருப்பதுடன் நகரின் பல சுற்றுப்புறங்களில் இஸ்ரேலிய இராணுவ வாகனங்கள் நுழைந்து நேரடி வெடிமருந்துகள், ஸ்டன், கையெறி குண்டுகள் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தி குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய 8 மசூதிகளுக்குள் தொழுகை நடத்துவதை தடை செய்திருக்கின்றார்கள் அல்லது தொழுகை நடத்த வந்தவர்களை அச்சுறுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே காசாவில் ஆரம்பித்த இனப்படுகொலை போர்க்குற்றங்கள் தற்போது மேற்கு கரையிலும் மிக பெரிய அளவில் மாறியிருக்கின்றது. அதாவது மசூதிக்குள் பள்ளிவாசல்களில் தொழுகை நடத்துவதை தடை செய்கின்ற அளவுக்கு அல்லது தொழுகை செய்யக்கூடிய மக்களை இடையூறு செய்யக்கூடிய வகையில் அங்கு இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் அங்கு விரிவடைந்திருப்பதுதான் துயரமிக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து சீனாவினுடைய வெளிவிவகாரத்துறை இன்று ஒரு முக்கிய அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் காசாவை முற்றுகையிட்டு கைப்பற்றும் திட்டத்தை நாங்கள் முழுமையாக நிராகரிப்பதுடன் அரபு லீக்கால் அங்கீகரிக்கப்பட்ட எகிப்தின் காசா மறுசீரமைப்பு திட்டத்தை ஆதரிப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஏற்கனவே யுத்தத்தினால் பெரும் பாதிப்புகளை சந்தித்திருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை மீண்டும் சுதந்திரமானவர்களாக வாழ வைப்பதற்கு காசா மீண்டும் புனரமைக்கக்கூடிய எகிப்தினுடைய நடவடிக்கைகளை சீனா ஆதரிக்கும். அதே போல உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதநேயமிக்க நாடுகள் ஆதரிக்க வேண்டும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருப்பதுடன் ஒருபடி மேலதிகமாக இந்த மத்திய கிழக்கில் ஒரு அமைதியை கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இங்கே இரண்டு நாட்டு தீர்வு, பாலஸ்தீனம் தனி நாடாக அமைக்கப்படுவது ஒன்றே தீர்வை ஏற்படுத்தும் என அமெரிக்காவினுடைய பரிந்துரையை நிராகரித்து அரபு லீக்கினுடைய பரிந்துரையை நேரடியாக வரவேற்றிருக்கின்றது சீனா என்ற செய்திகளும் அமெரிக்காவுக்கு சற்று அதிர்ச்சிகரமான விடயமாக மாறியிருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட பின்னர் ட்ரம்பும் எலான் மஸ்கும் சேர்ந்து அமெரிக்காவுக்குள்ளேயும் அமெரிக்காவுக்கு வெளியேயும் செய்யக்கூடிய பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் மிக பெரும் விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன. அது அண்டை நாடுகளாக இருக்கலாம், காசா மக்களினுடைய பாலஸ்தீன விடுதலை தொடர்பான நிலைப்பாடாக இருக்கலாம், இஸ்ரேலின் இன படுகொலைக்கு கண்மூடித்தனமான ஆதரவை வழங்குவதாக இருக்கலாம். பல விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவில் தற்போது இருக்கக்கூடிய ட்ரம்பினுடைய மிக நெருங்கிய நண்பரான எலான் மஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸ் ஸ்டார் ஷிப் என்று சொல்லக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு விண்கலம் இன்று சோதனைக்காக விண்ணில் ஏவப்பட்ட போது செலுத்தப்பட்ட சில நிமிடங்களில் வெடித்து சிதறி தீப்பற்றி எரிந்திருப்பதை தற்போது செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. விண்கலம் சோதனை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் நேரலையில் ஒளிபரப்புவது. நேரலை காட்சிகளின்படி ஸ்டார்ஷிப் விண்கலத்தின் இயந்திரங்கள் விண்ணில் ஏவப்பட்ட சில நிமிடங்களில் செயலிழந்திருக்கின்றன. தொடர்பை இழந்து அது துண்டு துண்டாக வெடித்து சிதறியிருக்கின்றது. எலான் மஸ்கின் மிகப்பெரிய அளவிலான பொருட்செலவில் மிக பிரமாண்டமாக வடிவமைக்கப்பட்ட இந்த விண்கலம் வெடித்து சிதறியிருப்பது எலான் மஸ்குக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அமெரிக்காவுக்கும் பேரிடியாக மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, தெற்கு புளோரிடா மற்றும் பஹாமாஸ் அருகில் வான் பகுதியில் விண்கலம் வெடித்து சிதறியுள்ளதாகவும் இதனால் உயிர் சேதம் ஏற்படவில்லை என்றாலும் கூட புளோரிடா மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் பல விமான சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு அந்த பகுதிகள் ஒரு பதற்றத்திற்குரிய பகுதிகளாக மாறியிருந்தன என்ற விடயத்தையும் தற்போது தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே வெளிநாடுகளினுடைய விவகாரங்களில், சர்வதேச விவகாரங்களில் மூக்கை நுழைத்து அவர்களை கட்டுப்படுத்துவதற்கு முதலில் தங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய துறைகளையும் தங்களுடைய நாட்டு பிரச்சனைகளையும் அமெரிக்கா சரி செய்ய வேண்டும் என்பதுதான் இங்கே பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. எலன் மாஸ்கின் உடைய இந்த விண்கலம் வெடித்து சிதறியமை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாகும் என பலரும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோ தொடர்பிலும் பல திருப்பமான விடயங்களை செய்து வருகின்றார். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மேலும் நேட்டோவுக்கு தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களில் குறிப்பாக அமெரிக்காவின் ஈடுபாட்டை மறுபரிசீலனை செய்ய உள்ளதாகவும் 2% மொத்த உள்நாட்டு உற்பத்தி பாதுகாப்பு செலவின வரம்பை பூர்த்தி செய்ய தவறும் நேட்டோ உறுப்பினர்களிடம் இருந்து அமெரிக்க பாதுகாப்பு உறுதிமொழிகளை நிறுத்தி வைப்பது குறித்து ட்ரம்ப் விவரித்துள்ளார். அதாவது மொத்த தேசிய உற்பத்தியில் 2% நேட்டோவுக்கு ஒதுக்காத நேட்டோ நாடுகளினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதிலிருந்து அமெரிக்கா விலகிக் கொள்ளும் என்பதுதான் அது மறைமுகமான கருத்தாக இருக்கின்றது.
எனவே 2 வீத மொத்த உள்நாட்டு உற்பத்தி பாதுகாப்பு செலவினங்களை பூர்த்தி செய்ய தவறும் உறுப்பினர்களை அமெரிக்கா பாதுகாக்காது என தெரிவித்திருக்கின்றார்கள். இது நேட்டோவினுடைய 5ஆம் பிரிவின் கீழ் கூட்டணியின் கூட்டு பாதுகாப்புக்கான முக்கிய கொள்கையை சவால் செய்வதுடன் நேட்டோ அமைப்புக்குள்ளும் பிளவுகளையும் பிரிவினைகளையும் ஏற்படுத்தும் என பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். நேட்டோ நட்பு நாடுகள் தங்கள் நியாயமான பங்கை வழங்காததற்காக ட்ரம்ப் நீண்ட காலமாக விமர்சித்து வருகின்றார். மேலும் செலவு இலக்கை 5 வீதமாக உயர்த்த வேண்டும் என அவர் முன்மொழிந்தாலும் பல நாடுகள் தற்போதுள்ள பொருளாதார நெருக்கடியில் நேட்டோவுக்கு 5 வீத பாதுகாப்பு செலவினத்தை வழங்குவதற்கு மறுப்பு தெரிவித்து வருவதால் அமெரிக்க அதிபரினுடைய நடவடிக்கைகள் நேட்டோ கூட்டமைப்புக்குள் பிளவுகளையும் வேற்றுமைகளையும் பலவீனத்தையும் ஏற்படுத்தும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே நேட்டோ கூட்டணியும் ட்ரம்பினால் துண்டாக்கப்பட போகின்றது அல்லது நீர்த்து செய்யப்பட போகின்றது என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அமெரிக்கா எதை செய்தாலும் அது அநியாயமாக இருந்தாலும் கூட கண்மூடித்தனமாக அமெரிக்காவை ஆதரித்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தற்போது நடுத்தருவில் அமெரிக்காவினாலேயே விடப்பட போகின்றார்கள் என்பதுதான் களஜதார்த்தம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு தொடர்ச்சியாக எங்களுடைய அனைத்து சேனல்களிலும் வரக்கூடிய செய்திகள் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் லிங்கினூடாகவும் அகில மீடியா டீம் என்ற வாட்ஸ்அப் சேனலிலும் இணைந்து கொள்வதனூடாக அவற்றை அறிந்து கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.